வணக்கம். நான் திருவள்ளுவர்கிட்ட கேட்டேங்க, திருவள்ளுவரை படி படிங்கிறீங்களே, ஏன்னா எம்புட்டு தான் படிக்கிறது, கற்க கசடர கற்பவைன்னு சொல்றீங்க. ஒரு தலைமுறையில் படிச்சு போடுறா 7 தலைமுறையும் அது உன்னை காக்கும்னு சொல்றீங்க, எளிமையும் ஏமா புடைத்துலாம் சொல்றீங்க, எல்லாம் சரிதான் திருவள்ளுவரை. 5 வயசுல படிக்கலாம், 50 வயசுல படிக்க முடியுமா அப்படின்னு நான் திருவள்ளுவர்கிட்ட கேட்டேங்க. அவரு சொன்னாரு, டேய், இந்த படித்தவன் இருக்கான அவன் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, யாதானும் நாடாமல் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டு மக்கள் அவனை திரும்பி பார்ப்பாங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல் எந்த ஊருக்கு போனாலும் சரிதான், படித்தவனா அவன் மீது ஒரு பற்று வரும். அந்த பற்று, அந்த புகழ் வேற யாருக்குமே கிடைக்காதடா. ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருப்பான், அவன் அடுத்த நாட்டுக்கு போனால் விருந்தாளியாக தான் போக முடியும், மன்னனாக போக முடியாது. ஆனால் படித்தவன் அப்படி அல்ல, கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இல்லையா? அதனால நீ படிக்கணும் அப்படின்னாரு திருவள்ளுவர். எது வரைக்கும் படிக்கலாம் திருவள்ளுவரை என்று கேட்டேன். சாகும் வரை படி, உன்னுடைய இறுதி மூச்சு அடங்கும் வரை படி என்றார் திருவள்ளுவர். சொல்லிவிட்டு சொன்னாரு, அப்படி படித்த 2 பேரை பற்றி நான் உன்னிடத்திலே சொல்லப் போகிறேன். அதிலே ஒருவர் சாக்ரடீஸ், ஏதென்ஸ் நாட்டு இளைஞர்களின் தன்மான உணர்வுகளை தட்டி எழுப்பியவன். அதற்காக தண்டிக்கப்பட்டான். சாதாரண தண்டனை இல்லை, சாகும் வரை விஷம் குடித்து சாக வேண்டும் என்ற தண்டனை. மறுநாள் தண்டனை நிறைவேறப் போகிறது. முதல் நாள் இரவு, அந்த இரவுதான் இந்த உலகத்தை அவன் கடைசியாக பார்க்கின்ற இரவு. தன்னுடைய அறையிலே அமர்ந்து கொண்டு நண்பனோடு பேசிக் கொண்டிருக்கிறான். ஒரு நாட்டுப்புற பாடல் காதிலே விழுகிறது. காவலாளியை அழைத்து கேட்கிறான் சாக்ரடீஸ், யார் இதை பாடுவது என்று. காவலாளி சொல்றாரு, பக்கத்து அறையில் ஒருத்தர் இருக்கான், அவன் தான் பாடிக்கிட்டு இருக்கான். சாக்ரடீஸ் சொன்னாரு, அவனை கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் பேசணும்னு சொன்னார். காவலாளி சென்று அந்த பாடகனை அழைத்து வருகிறான். சாக்ரடீஸ் கேட்கிறாரு, இம்புட்டு அருமையா பாடுறிய, எத்தனை பாட்டு உனக்கு தெரியும்னு கேட்கிறாரு. அவன் சொன்னா, எனக்கு 18 பாட்டு தெரியும்னா. அத்தனை பாட்டையும் நீ பாடு, நான் குறிப்பெடுத்து படிச்சுக்கிறேனாரு. கூட இருந்தாரு பார்த்தீங்களா சாக்ரடீஸுடைய நண்பர், அவரு கடுப்பாயிட்டார். அவரு சொன்னார் சாக்ரடீஸ் கிட்ட, இது உனக்கு தேவையா, நாளைக்கு காலையில் சாக போற, இப்போ போய் இதை படிக்கிறியே அப்படின்னு கேட்டார். அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, நான் இறந்த பிற்பாடு என்னை பற்றி பேசுவாங்க, சாக்ரடீஸ் இதை படித்தாரு அதை படித்தார்லாம் சொல்லுவாங்க.
அப்போது சாக்ரடீஸ் நாட்டுப்புற பாடல்களையும் படித்தார் என்றும் சிலர் பேசுவார்கள். அது நாட்டுப்புற பாடல் கலைக்கு உயிர் கொடுக்கும் அல்லவா, அதற்காக படிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ராத்திரி பூரா படிச்சாருங்க. 18 பாட்டையும் படிச்சு விட்டாரு. காலையிலே சூரியன் உதித்தது சாக்ரட்டீஸின் மரணத்தை காண்பதற்காக. அதே மாதிரிங்க இன்னொருத்தர் இருந்தார். அவரு தமிழ்நாட்டின் தென்கோடியிலே காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். பெயர் அண்ணாதுரை. அவரை எல்லாரும் அறிஞர் அண்ணா என்று அன்போடு அழைப்பார்கள். அண்ணாவிற்கு 58 வயதிலே புற்றுநோய் வந்துவிட்டது. ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். மருத்துவரும் வந்துவிட்டார். அண்ணா கேட்கிறார், இந்த அறுவை சிகிச்சை செய்தால் நான் உயிர் பிழைத்துக் கொள்வேனா என்று கேட்கிறார். அதற்கு மருத்துவர் சொல்லுகிறார், வாய்ப்பு 50 விழுக்காடு தான், 50%. அப்ப அண்ணா சொல்றாரு, நான் ஒரு புத்தகத்தை படிக்க தொடங்கியிருக்கேன், இந்த அறுவை சிகிச்சையை ஒரு நாள் தள்ளி போடுங்கள், அதற்குள் நான் இந்த புத்தகத்தை படித்து முடித்து விடுகிறேன் என்றார். அந்த மருத்துவர் அசந்து போயிட்டார். ஒரு நாள் அறுவை சிகிச்சை தள்ளி வைக்கப்பட்டது. அண்ணா அந்த நூலை படித்து முடித்து விட்டார். அறுவை சிகிச்சை நடந்தது. அண்ணாவும் மறைந்து விட்டார். அண்ணாவும் சரி, சாக்ரட்டிஸும் சரி, சாகும் வரை படித்து கொண்டே இருந்தார்கள். அண்ணாவிற்கு அறுவை சிகிச்சை செய்தவர் மிகப்பெரிய மருத்துவர். அவருடைய பெயர் இன்று சரித்திரத்திலே இல்லை. சாக்ரட்டிஸிற்கு மரண தண்டனை கொடுத்த ஏதென்ஸ் நாட்டு மன்னனின் பெயர் யாருக்கும் தெரியாது. ஆனால் அண்ணாவை தெரியும், சாக்ரட்டிஸை தெரியும். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய இறுதி மூச்சு அடங்கும் வரை படித்துக் கொண்டே இருந்தார்கள். அதனால நீயும் படி என்றார் திருவள்ளுவர். ஆனால் திருவள்ளுவர் இப்படிலாம் சொல்லுங்க, ரெண்டே ரெண்டு வரிகளை சொன்னாரு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இந்த திருக்குறளுக்கு கற்றவனுக்கு எல்லா நாடும் சொந்த நாடாகும், எல்லா ஊரும் சொந்த ஊராகும். இதனை அறிந்தும் ஒருவன் இறக்கும் வரை படிக்காமல் இருக்கலாமா என்ற வினாவுடன் விளக்கம் தருவார்கள். இதனை அறிந்தும் ஒருவன் இறக்கும் வரை படிக்க வேண்டும் என்ற விடையுடன் விளக்கம் தருவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்கிறார் சொல்லின் செல்வர் சுகிசிவம். திருக்குறளை வாசிப்போம், திருவள்ளுவனை நேசிப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.